Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு மேசிவான ஒரு அப்டேட் கொண்டு வந்திருக்கேன். ஸோ petta படத்தோடைய ஃபர்ஸ்ட் டே வசூல் என்னது, விஸ்வாசம் படத்தோடைய ஃபர்ஸ்ட் டே வசூல் என்னன்னு சொல்லிட்டு இப்போ பாக்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்திருக்கு. என்னன்னா சவுத் இந்தியன் சினிமால மிகப்பெரிய ஒரு கிளாஷ்னு சொல்லலாம் சமீபத்துல. ஸோ petta படம், விஸ்வாசம் படம் ரெண்டு படத்தோடைய கிளாஷ் எப்படி இருக்க போகுது, யார் வந்து லீடிங்ல வரப்போறா வசூல்ல அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்து. பட் ஆனா எனக்கு வந்து சந்தேகமே கிடையாது. ஏன்னா வந்து விஸ்வாசத்தை கம்பேர் பண்ணும்போது petta படம் வந்து அதிகமான தேட்டர்ல ரிலீஸ் ஆனது. அதே மாரி ஒரு நிறைய வந்து ப்ரொமோஷன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா petta படத்துக்கு தான் அதிகமா இருந்தது. ஸோ கண்டிப்பா அந்த படத்துக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கிடைக்கும்னு நினைச்சேன். அதுக்கு வந்து உண்மையா இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா வேர்ல்டு வைட்ல petta படத்தோட ஃபர்ஸ்ட் டே வசூல் நாற்பத்தி எட்டு கோடியை தாண்டி இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இருபத்தி ரெண்டு கோடிக்கு மேல போயிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விஸ்வாச படத்துக்கு வேர்ல்டு வைட்ல பாத்தீங்கன்னாக்கா நாற்பத்தி மூணு கோடி வந்து தாண்டி இருக்கிறதா சொல்லிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுல இருபத்தி ஆறு கோடி தாண்டி இருக்கிறதா சொல்லிருக்காங்க. ஸோ ஓவராலா கலெக்ஷன்ஸ் பார்க்கும்போது வேர்ல்டு வைட்ல ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து petta தான் டாப்ல இருக்கு. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் petta படம் லைட்டா வந்து சர்க்கிள் செஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதே போல மத்த எல்லா ஏரியால, அதாவது ஓவர்சீஸா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், பக்கத்துல இருக்க கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துலயும் வந்து petta தான் வந்து டாப்ல வந்திருக்கு. ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே ஒரு மிகப்பெரிய லாங் வீக்கெண்ட் இருக்குன்றதுனால கண்டிப்பா ரெண்டு படத்துக்கும் வந்து வசூலை வந்து எந்த விதத்துல குறைக்காம வந்து மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ்ல கலெக்ஷன் பண்ணும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஆனால் பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டா வர வீக் டேஸ்ல கூடிய வசூல் தான் ரெண்டு படத்தோடைய வசூல்ல யார் வந்து டாப்ன்றத வந்து முடிவு பண்ண போகுதுன்றது நல்லாவே தெரியுது. ஆனாலும் ரெண்டு படமே வந்து பாத்தீங்கன்னா போட்டி போட்டுக்கிட்டு வந்து பாக்ஸ் ஆபீஸ்ல வந்து கலக்கின்னு இருக்கு. ஆனால் மோ ஓவராலா பார்க்கும் போது petta படம் வந்து ஸ்லைட்டா வந்து ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ணும்போது அதிகமா முன்னுக்கு வந்திருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாற்பத்தாறு கோடி நாற்பத்தி ஏழு கோடின்றது பாத்தீங்கன்னாக்கா அடுத்த ஒரு பத்து நாளைக்கு இது வந்து கண்டினியூ ஆனாலே போதும், அசால்ட்டா வந்து petta படம் ஐநூறு கோடி அது வந்து தாண்டிடும். ஸோ உங்களுடைய கணிப்பு என்ன? ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு ஓப்பனிங் கிடைச்சிருக்கு. ஆல்ரெடி நாங்கள் எல்லாருமே ப்ரெடிக்ட் பண்ணது எல்லாமே ஐம்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு கோடின்ற மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணிருந்தோம். ஸோ ஏறத்தாழ அது வந்து உறுதியா இருக்கு, நாற்பத்தெட்டு கோடி தாண்டி இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? petta படத்தோடைய மொத்த லைஃப் டைம் கலெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்கும்? வரக்கூடிய நாட்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லா வந்து லீவ் இருக்கிறதுனால மிகப்பெரிய வசூலை படைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சாத்தியம் இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.